வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்மளோட புதிய நாடாளுமன்ற கட்டடம் இருக்குல்ல, அதுக்குள்ள ஒரு மிக முக்கியமான மசோதா தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. அதில் kanimozhi அவர்கள் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் வேற லெவலில் இருந்துச்சுங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். செம்மையாக இருக்குல்லங்க, வேற எதுவும் இல்லை, நம்மளோட நாடாளுமன்றம் தான் புதுசாக கட்டி ஓப்பன் பண்ணாலும் அதுதான். இந்த புதிய நாடாளுமன்றத்துக்குள்ளே எம்பிஸ்லாம் நுழையறதுக்கு முன்னாடி பழைய நாடாளுமன்றம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு ஒவ்வொருத்தராக ஃபோட்டோஸ் எடுத்து அதை இப்போ சோஷியல் மீடியா முழுக்க ஒவ்வொருத்தரும் அப்லோட் பண்ணி பயங்கரமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இவ்வளோ வருஷமாக அதுக்குள்ளே இருந்திருக்கோம் இல்லையா, பல விவாதங்கள் அதுக்குள்ளே தானே பார்த்தோம். அந்த ஒரு சென்டிமெண்ட் மட்டும் தாங்க. ஸோ இந்த ஃபோட்டோ செரிமனிலாம் முடிஞ்ச பிற்பாடு பிரதமர் மோடி அவர்கள் முன்னாடி போக பின்னாடி சாரா சாரியாக எல்லாருமே நாடாளுமன்றத்துக்குள்ளே நுழைய ஆரம்பித்தாங்க. இந்த ஈவெண்ட்டும் முன்னெடுக்கப்பட்டு அதுவும் சூப்பராக நடந்து முடிஞ்சதுங்க. ஆக்சுவலாக பிரதமர் மோடி அவர்கள் அந்த ஈவெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, வரலாற்று சிறப்பு மிக்க நிறைய முடிவுகள் இந்த நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரில் மேற்கொள்ளப்படும்னு சொல்லியிருந்தாப்புல. அவர் சொன்ன நேரம் இப்போ ஒரு மசோதா தாக்கல் பண்ணப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கு பெண்கள் சார்ந்த எழுச்சியவும் விவாதங்களையும் வளர்த்து விட்டுருக்கு. அந்த மசோதா வேற எதுவும் கிடையாது, மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு இருக்குல்ல, அந்த மசோதா தான். நம்ம நாடாளுமன்றத்தோட லோக்சபா ராஜ்யசபா இருக்குல்ல, இந்த ரெண்டு அவைகள்லையும் இந்த மசோதாவை நிறைவேற்ற வேலை இப்போ இனிஷியேட் பண்ணப்பட்டிருக்குங்க. இந்த மசோதாவில் இருக்க சிறப்பம்சங்கள் நிறைய. அதில் முக்கியமான ரெண்டு விஷயங்கள் சொல்றதா இருந்தா, 15 ஆண்டுகளுக்கு இந்த எல்எஸ் இருக்குல்ல லோக்சபா இதுலேயும் சரி, ஆர்எஸ் இருக்குல்ல ராஜ்யசபா இதுலேயும் சரி, 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு மட்டுமே இருக்கு. ஆனால் எத்தனை வருஷம்? 15 வருஷத்துக்கு. இதுதான் இங்கே ஒரு சின்ன ட்விஸ்ட். இதுல தான் திருத்தம் வருதா இல்லையான்றதை போக போக பார்க்கலாம். பெண்களுக்கான தொகுதிகள் இருக்குல்லங்க, இதுல எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு உள் ஒதுக்கீடும் இருக்கு. அதையும் இந்த மசோதா வலியுறுத்துது. ஸோ முக்கியமான சிறப்பம்சங்கள் இது ரெண்டு. விவாதம் ஆரம்பிச்சதுங்க. சோனியா காந்தி அவர்கள் இருக்காங்களே, அவரு ஏகமனதா இந்த மசோதாவுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறதா சொல்லிட்டாங்க. ஸோ பெருசா ஆப்போசிஷனே கிடையாது. ஆளும் தரப்பு கொண்டு வர மசோதா, எதிர்த்தரப்புல இருக்கவங்களும் இதுக்கு எதிர்ப்பு பதிவு பண்ணலன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அந்த மசோதா லிட்டரலாக நிறைவேறிடும். ஆல்ரெடி பெரும்பான்மை தான் ஆளும் தரப்புக்கு. இன்னொரு பக்கம் இவங்களும் எதிர்ப்பு இல்லைன்னா முடிஞ்சு போயிடுச்சுங்க. இப்படி இந்த விவாதம் நல்லா தான் போச்சு. ஆக்சுவலாக விவாதம் மாதிரி தெரியல, மசோதா வந்தால் விவாதம் நடக்கல காரசாரமா அப்படிலாம் தெரியல. ஒவ்வொருத்தராக எழுந்து அந்த மசோதா வாழ்த்தி தான் பேச ஆரம்பிச்சாங்க. அதே வகையில தான் சோனியா காந்தி அவர்களும் பண்ணியிருந்தாங்க. என்னடா இது பார்லிமெண்ட் செஷன் இவ்வளோ ஸ்லோவாக போகுதுன்னு பார்த்தா அப்புறம் தாங்க பூகம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்க ஆரம்பிச்சது. தூத்துக்குடி தொகுதி திமுக எம்பி இருக்காங்களே kanimozhi அவர்கள், அவங்க பேசலாம்னு எழுந்தாங்க. அவ்வளோதாங்க, எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களாம் கூச்சல் எழுப்புனாங்க பாருங்க, பயங்கரமான கூச்சல். அவங்க பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கூச்சல். அதுக்கப்புறம் தயாநிதி மாறன் அவர்கள் பின்னாடி அமர்ந்திருந்தாரு. அவர் திடீர்னு எழுந்துட்டு பெண்களுக்கு மரியாதை கொடுங்க, முதல்ல பேச விடுங்கன்னு. ஏன்னா அந்த மசோதாவே பெண்கள் சார்ந்துதான். ஸோ அவர் அந்த இடத்துல பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டாருங்க.
Shrimati Kanimozhi ji.
Thank you, sir.
Arey, what nonsense is this, yeah?
What is this, sir, heckling?
Sir, what is heckling? She's not even started her speech.
What is this? I haven't even started. I don't even understand.
Sir, what is this, yeah?
நீங்க என்ன பேசினாலும் புரியாது.
I know, what is this, yeah?
எதுக்கு புரியாம பேசுற?
Sir, what is this? She has not even started and your member is heckling our speaker. Exactly, sir, what is this?
I don't even understand what he says. What is the point in saying this?
She's not even started, yeah? What is this? She's not even started. This is how you behave.
BJP doesn't respect women. You have no respect for women.
She's not even started her speech.
Shame on you. Shame on you.
Really?
Shame on you.
Kani, don't.
Shame. Shame on you.
Really shameful. Very shameful.
இதுக்கப்புறம் kanimozhi அவர்கள் பல விஷயங்கள் பேசினாங்க. குறிப்பாக ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்து பேசினாங்க. அதெல்லாம் அங்கே நடந்துச்சு. ஒன்று ஒன்றா இப்போ பார்க்கலாம். இது ஒரு நல்ல மசோதா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதை வச்சு பாஜக அரசியல் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. பெண்ணுரிமை பற்றி பெரியார் சொன்னதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை மேற்கொள்ளிட்டாங்க.
I stand here and I'm happy to be speaking about the Women's Reservation Bill, and it is one of the very few bills I think most of us would agree on. And we thought this bill will be passed with all of us supporting each other and standing together. But unfortunately, the BJP has taken this also as an opportunity for politicking, and it is very unfortunate. I am just reminded of what Periyar said when I see the BJP speaking here and heckling us, that the pretense of men that they respect women and that they strive for their freedom is only a ruse to deceive them.
நம்ம நாட்டிலேயே பெண்களுக்கு முத முறையாக வாக்குரிமை அளித்தது எங்களோட மண்ணு தான். இந்த நாட்டோட மொத பெண் சட்டப்பேரவை உறுப்பினரும் எங்கள் மண்ணில் தான் இருந்து வந்தாங்க. இதெல்லாம் நடந்து 100 வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த மசோதா நிறைவேற்றப்படவே இல்லைன்னு சொன்னாங்க.
The Justice Party, Needi Katchi, passed a resolution on 10th May 1921 to grant voting rights for women for the first time in India.
In 1927, Tamil Nadu elected its first women legislator in the country, Dr. Muthulakshmi Reddy, who was instrumental in abolishing the Devadasi system. But sir, nearly 100 years after that, we still have not passed the bill.
13 வருஷங்களுக்கு முன்னாடி இதே ராஜ்யசபால இந்த மசோதா பற்றி நான் விவாதித்தேன். இப்போ திரும்பவும் அதே ராஜ்யசபால இந்த மசோதா பற்றி நான் விவாதிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்னதும் பக்கத்தில் இருந்த அந்த எம்பிஸ்லாம் இருப்பாங்களே அவங்களாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்களும் புன்முறுவலை வெளிப்படுத்தினாங்க. அதுவும் அந்த சிரிப்பு எதிர்த்தரப்பில் இருக்காங்களே அவங்கள கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்க முடியாதா இருந்துச்சு.
And I got an opportunity to speak on the bill in the Rajya Sabha, and that was 13 years ago. And I've got an opportunity to speak on this bill again here.
Yes.
And we're still speaking about this bill and debating it for the past 13 years.
Only house is changed. Only house is changed.
இந்த மசோதாவை கொண்டு வரணும், நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு பல தலைவர்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணாங்க. கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், சோனியா காந்தி அவர்களாக இருக்கட்டும், இப்போ தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருக்க மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இப்படி பல பேரும் கடிதம் தொடர்ந்து எழுதுறாங்கன்ற விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணாங்க.
Many leaders had to urge them to bring this bill and to pass it. Our leader Kalaignar had written to the Prime Minister in 2014 to pass this bill. Madam Sonia Gandhi wrote to the Prime Minister in 2017 requesting him to pass this bill. Our Chief Minister, M.K. Stalin, wrote to the Prime Minister again in 2017 requesting and urging the government to pass the bill.
நானே பல முறை இந்த மசோதா பற்றி பேசியிருக்கேன், பல கோரிக்கைகளை முன் வச்சிருக்கேன். ஆனால் ஆளும் தரப்புக்கிட்ட இருந்து உரிய பதில் எதுவுமே எனக்கு வரவே இல்லை. இப்படிதான் இந்த அரசு இன்னும் செயல்பட போகுதான்னு அப்படின்னு கேட்டுட்டு சர்க்காசமாக ஒரு விஷயம் சொல்லி முடிச்சாங்க. அதுவும் இந்த ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்க சீருடைகளில் தாமரை மலர்ற மாதிரிலாம் நீங்கள் ஒரு சில விஷயங்களை பண்ணி எங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
I myself have raised this issue of bringing the reservation bill many times in Parliament, and to many of my starred and unstarred questions, the government's reply was very consistent. They said that they have to involve all stakeholders, political parties, and then build a consensus before bringing the bill. I'd like to know what consensus was built, what discussions were held. This bill was brought shrouded in secrecy. We did not know why this session was called for. In the all-party leaders meeting, there was no mention of this bill. I don't know if any of the political party leaders were called for discussions and deliberations about bringing the bill.
Not at all. No, we were not. Not called.
And suddenly, the bill popped up from our computer screens like Jack in the Box.
Is this going to be the way this government is going to function? Like we've suddenly seeing that there are lotuses blooming, springing from the uniforms of our secretariat staff. Is everything going to be a surprise like this?
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பாரதியாரோட பாடல் வரிகள் இருக்குல்ல, அதுதான் இப்போ நான் மேற்கொள்ள விரும்புகிறேன்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகளை சொன்னாங்க. இது கூடவே கோடிக்கணக்கான என்னோட சகோதரிகள் இந்த மசோதா நிறைவேறதை காண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறதாவும் சொன்னாங்க.
In spite of all this, when the Prime Minister mentioned the Women's Reservation Bill, and when our own Meghwalji introduced the bill, our minds were so full of happiness, and the lines of Mahakavi Bharati rang in my heart. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை தான் என்று கும்மி அடி. Which, if I translate, says that we have come to make laws and to rule. Now we are equals and let us cherish it. But then, like the crores and crores of my sisters who are waiting for this bill to be passed, my heart also sank when you said we had to wait for it and we don't know when actually the bill is going to be implemented.
எங்களோட தலைவர் ஸ்டாலின் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. சென்சஸ் எடுக்கிறதுல இந்தியா மட்டும் மற்ற நாடுகள் கிட்ட இருந்து வேறுபட்டு நிற்குது. தமிழகம் உட்பட தென்னிந்தியா முழுக்க பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு பார்த்தீங்களா இது புறக்கணிக்கப்படுது. தேர்தலுக்காக பாஜக நடத்துகிற நாடகம் இதுன்னு வழக்கம் போல பாஜகவை பெருசா சீன்றதையும் kanimozhi அவர்கள் பண்ணியிருந்தாங்க.
Our leader, Muthuvel Karunanidhi Stalin, in his statement today has said that India is the only country which has not conducted the decadal census. And if delimitation is going to be based on population census, it will deprive and reduce the representation of the South Indian states. It will become like a sword hanging on our heads. Yes. He has said that we support the bill. But he asked this question, why should the implementation be connected to the delimitation?
Yes, why?
And he says it is a strange drama staged by the BJP, keeping in mind the 2029 elections, I mean 2024 elections.
And we cannot ignore the representation for women from the backward classes either. He has emphasized that the doubts and the fear in the minds of the people of Tamil Nadu and the South Indian states about our representation being reduced should be clarified, and there is a fear in the minds of the people that our voices will be undermined. There should be a clear clarification about this, because we do not want our representation to be reduced in any way. And just because you cannot give a reply saying we will not be underrepresented because the numbers will be the same and other states will get more representation. As it is, this has to continue so that we get equal say in what is being discussed.
ஒவ்வொரு வருஷமும் சராசரியா 40 மசோதாக்கள் இந்த நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. ஆனா அந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்படுறதுக்கு முன்னாடி இங்க இருக்க பெண் எம்பிஸ் இருக்காங்களே, இவங்களோட கருத்துக்களை பெருசா காது கொடுத்து கேட்குற மாதிரிலாம் தெரியல. இது இதுக்கப்புறமா தொடராம இருந்தா சரி, it means இந்த மசோதா நிறைவேறின பிற்பாடும் தொடராம இருந்தா சரின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
Sir, the 17th Lok Sabha has passed 40 bills on an average every year, and without hardly having opinions of women and without even hearing our voices in this house or the Rajya Sabha. And India ranks 141 out of 193 countries, falling in women's representation, falling behind our neighbors like Pakistan, Bangladesh and Nepal. How long should we wait to see this bill being implemented? It can be easily be implemented in the coming elections, the parliamentary elections. This bill, you should understand, is not a reservation, but an act of removing bias and injustice. And if you do not remove the clause which says after delimitation, then there is no point, because we do not know when this inordinate delay can go on. You can do the census, the delimitation after 10 years, 20 years, 30 years, the wait will continue going on.
இங்கே தான் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த விஷயங்களை பதிவு பண்ணாங்க kanimozhi அவர்கள். நீங்கள் இந்த கடவுள் அப்புறம் இந்த ஹிந்துவிசம் இதெல்லாம் நம்புறீங்க தானே? காளி கடவுள் யாருங்க? அவங்க ரொம்ப பலமான ஒரு பெண் கடவுள் தானே. பிறகு எப்படி பெண்களை பலவீனமானவங்க அப்படின்னு நீங்க கருதலாம்? இப்படி இவங்க பேசிட்டே இருக்கும்போது எதிர்த்தரப்புல இருந்து ஜெயலலிதா பேரை ஒருத்தவங்க எடுத்துருவாங்க. இவங்க அப்படி கொஞ்சம் ஸ்டன் ஆயிட்டு அதுக்கப்புறம் வாழ்த்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஜெயலலிதா அவர்கள் கூட ஆமாங்க, ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான தலைவர் தான், நான் அதை எந்த தயக்கமும் இல்லாமல் ஒத்துக்கிறேன்னு kanimozhi அவர்களே நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்க.
You believe in God, you believe in Hinduism, and I'd like to ask, what is Kali? Isn't she brave? Isn't she strong? So who are you insulting?
This is an up. Why cannot women be strong? Why cannot women be brave? There are stories of, haven't women participated in the independence struggle? Haven't women fought wars? Haven't you seen leaders, strong leaders like Mrs. Indira Gandhi in this country? It is this kind of words which actually put fear in our hearts. And yes, Jayalalitha was a strong leader. I accept, I have no hesitation in accepting that she's a very, very strong leader.
Well done. Well done. Well done, Kani. Well done. Well done. Exactly. Well done, Kani.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்ன மசோதாவுக்கு இப்படி ஒரு பேரை வச்சிருக்கீன்னு சொல்லிட்டு அந்த பேரை வாட்சி காமிச்சாங்க. எங்களுக்கு சலாம் போடுறதை நிறுத்துங்க, எங்களுக்கு தேவை சலாம் கிடையாது, சமமான மரியாதை, அதை கொடுங்க போதும் அப்படின்னாங்க பெண்கள் சார்ந்து.
So please stop this tokenism. And this bill is called Nari Shakti Vandan Bill. Stop saluting us. We do not want to be saluted. We do not want to be put on pedestals. We do not want to be worshipped. We do not want to be called mothers. We don't want to be your sisters, your wives. We want to be respected as equals. Let us get down from the pedestal and walk as equals. We have a right to this country as much as right you have. This country belongs to us. This parliament belongs to us, and we have a right to be here. Thank you.
செமையாக பேசியிருக்காங்களே. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா மட்டும் இருக்குது. அதுக்கான உங்களோட பதில் மட்டும் எதனா இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக மிக்ஸ்டாக ஒரு சில ரிவ்யூஸாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த இடத்துல மட்டும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருந்து பேசியிருந்தாங்கன்னா பதிலடி வேற மாதிரி தரமாக இருந்திருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நிர்மலா சீதாராமன் அவர்கள் kanimozhi அவர்கள் இந்த பேச்சுகளுக்கு பதிலடி கொடுத்திருந்தாங்கன்னா அவங்க என்னென்ன பாயிண்டெல்லாம் எடுத்து முன் வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு? இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே தாராளமாக கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்து இவங்க பேசுறப்ப எந்த அளவுக்கு அது சிங்க் ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இல்லை ஆக்சுவலாக ஒரு தரப்பு மக்கள் பாஜக ஆதரவாளர்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா, ஏன்பா இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அவ்வளோ வருஷம் நம்ம நாட்டை ஆண்டுச்சு, அப்போல்லாம் இந்த மசோதா அவங்க கொண்டு வரல, ஏன் இப்போ குற்றம் சுமத்துறாங்களே, அப்பயே கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சிடா மக்களே கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அரசியல் உங்களுக்கு எந்த அளவு புரிதலை ஏற்படுத்திருக்குன்னு பார்த்துக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.